பெருமைப்படுத்த மற்றும் போற்றி காக்க வேண்டி தரமான மற்றும் தனித்துவமான சேவையினை செயலாற்ற முனைகிறது சிம்ஸ் பெண்மை மகப்பேறியல் மகளிர் மருத்துவம் மற்றும் IVF நிறுவனம். சிம்ஸ் சார்பாக அனைவரையும் இந்த நிகழ்ச்சிக்கு வரவேற்பதில் பெருமை அடைகிறோம். பேணுதலுக்கான துளிர் மகளிர் மங்கை சேவைக்கான பதாகையை திறந்து வைக்க ஆர் சிறப்பு விருந்தினர் திருமதி ஊர்வசி அவர்களது புதல்வி இருவரையும் அன்புடன் அழைக்கிறேன். புதல்வி திருமதி தேஜாலட்சுமியை அன்புடன் வரவேற்கிறேன்.
Family, our SRM Group Chairman Dr. Ravi Muthu. I welcome our chief guest, Mrs. Urvashi, the Indian best actress and who has done more than 700 films in India and different parts of the states, and she has done debut the best mother. And we are also the guest of honor, Miss Teja Lakshmi, and all the SIMS Department of Obstetrics and Gynecology, Dr. Sandhya Vasan, Erika Patel, Sarada and Sir Dr. all the team members and who have gathered here for this inauguration, SIMS Penmai. அதாவது ஒரு சைல்டு பிறக்கும் போது வந்து இப்போ லேடியாக இருக்காங்க, விமனாக இருக்கும்போது சைல்டு பார்ன் ஆகும்போது அங்கே ஒரு மதரும் பிறக்கிறாங்க. அது வரைக்கும் அவங்க விமனாக தான் இருக்கிறாங்க. அதனால there is a two birth, ஒன்று வந்து சைல்டு, அடுத்து மதர், அதுக்கப்புறம் அந்த journey goes around the child. இதை வந்து ஒரு பெருமைப்படுத்துறதுக்காக அந்த சிம்ஸ் பெண்மைங்கிற தலைப்பை வச்சு அது கீழே மழலை மற்ற எல்லா டிபார்ட்மெண்ட்டும் உருவாக்குறோம். அது எல்லாரும் we are very extremely happy for inaugurate this Penmai madam. Thank you.
வழித்தடத்தை உருவாக்கி புகழின் உச்சியில் இருப்பவர். இன்று தாய்மை காக்கும் விதமாய் நிகழ்த்தப்படும் நிகழ்ச்சிக்கு சிறப்பு விருந்தினரை வருகை தந்திருக்கும் திருமதி ஊர்வசி அவர்களை சிறப்புரையாற்ற வருமாறு பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
எனக்கு தெரிஞ்ச என்னுடைய அன்பு சகோதரர்கள், பத்திரிகை நிருபர்கள் அனைவருக்கும் வணக்கம். எனக்கு ரொம்ப குறைந்த பேர்களே இங்கே அறிமுகம் இல்லாதவர்கள், மற்றவர்கள் எல்லாம் எனக்கு ரொம்ப தெரிஞ்சவங்க.
எனக்கு ரொம்ப சந்தோஷமாச்சு சார், ராஜ் சார் பேசினோன்னு. Because ஒரு குழந்தை பிறந்துட்ட உடனே தான் ஒரு அம்மாவும் பிறகுறாங்க. ஏன்னா அந்த வகையில் போனால் எனக்கு 10 வயசு எப்படி போட்டிருக்கேன் பாருங்க ட்ரெஸ்ஸில். ஏன்னா இந்த ஆகஸ்ட் வந்தால் தான் எனக்கு 10 கம்ப்ளீட் ஆகும். என் பையன் வயசு. Sir thank you sir. அதனால எனக்கு ரொம்ப சந்தோஷம். என் பொண்ணு இருக்கும்போது இப்போ நான் கொஞ்சத்துக்கு தள்ளி நின்றுக்கிறேன். ஏன்னா என்னை விட பியூட்டி ஆகிட்டா, இப்போ நெக்ஸ்ட் அவள் ஹீரோயின் ஆகிட்டா. தமிழ் அண்ட் மலையாளம் நிறைய ஆஃபர்ஸ் இருக்குது. ஸோ மல்டிநேஷ்னல் கம்பெனியில் வேலை கிடைச்ச உடனே எனக்கு இந்த 21 வயசு யாருக்கும் தெரியாமல் பண்ணலன்னு நினச்சேன். இப்போ என் பையன் தான் காப்பாற்றிட்டு இருக்கான். 10 இயர்ஸ் மதர். ஓகே, ஸோ இப்போ நம்ம கதைக்கு வருவோம். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இந்த சிம்ஸ் ஹாஸ்பிட்டலோட தொடர்பு கிட்டத்தட்ட ஒரு ஸ்டார்டிங் டைம்ல இருந்து இருக்குது. ஏன்னா இந்த வடபழனிங்கிறது ஒரு மெட்ராஸ் சிட்டியோட இதயம் மாதிரி எல்லாருக்கும் தெரியும். பட் எங்களை பொறுத்த வரைக்கும், சினிமா பீப்புளை பொறுத்த வரைக்கும், வடபழனிக்கு இந்த பக்கமும் வடபழனிக்கு அந்த பக்கமும் நடுவில் இந்த முருகர் காப்பாற்றிக்கிட்டு இருக்காருங்கிற மாதிரி அப்படி ஒரு பிளேஸ். இந்த ஒரு இடத்துல இப்படி ஒரு ஆஸ்பத்திரி எவ்வளோ அவசியங்கிறத நான் தெரிஞ்சுக்கிட்டேன். என்ன மாதிரி வந்து ரொம்ப கேர்லெஸ் மதர்ஸ் லைக் ஒரு செல்ஃபாக பார்த்துக்கிறதுக்கு எங்கள் அம்மா இதெல்லாம் பார்க்க மாட்டாங்க, அதெல்லாம் பரவாயில்ல எங்களுக்கு ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போயிடுவாங்க. மற்றவங்களை அம்மா உங்க நீ வாணுமானா கேட்க மாட்டாங்க. ஸோ அந்த மாதிரியே நான் மதர் ஆனதுக்கப்புறம் அவள் இருமுனா எனக்கு பிரச்சனை. அவள் பிறந்த அந்த தருணம் என் மனசில் என்றைக்குமே இருக்குது. அதே மாதிரி பையன் பிறந்த தருணம் என் மனசில் என்றைக்குமே இருக்குது. அவ்வளவு ஞாபகமான ஒரு என்ன சொல்கிற அந்த நிமிடங்கள், பல பல நொடிகள் எவ்வளோ ஞாபகம் மற்ற இதுலேயுமே எனக்கு இல்லை. ஸோ இந்த மகப்பேறுங்கிறது ரொம்ப புண்ணியமான ஒரு விஷயம். சில பேருக்கு ஒரு காலத்தில் வந்து எல்லாம் வந்து அந்த காலத்து சினிமாக்களை பாருங்கள், பெத்துக்காதவ அப்படி இப்படிலாம் திட்டுறது ஒரு பெரிய விஷயம். அப்பவும் ஆண்களுக்கு தான் பிரச்சனையான்னு யாரும் கேட்டுக்கிட்டு இருக்கிறேன். பட் இன்னைக்கு எல்லாமே விரல் நொடியில் இந்த மாதிரி ஹாஸ்பிட்டல்ஸ், எல்லா ஃபெசிலிட்டி இருக்கிற ஹாஸ்பிட்டல்ஸ் வந்ததுக்கப்புறம் ரொம்ப ஈஸியான விஷயம். இப்போ ஈஸின்னு சொல்லக்கூடாது, அதற்கான ப்ராசஸிங் இருக்குது. இருந்தாலும் எனக்கும் அம்மாவாகலாம் அப்படிங்கிற ஒரு பெண்ணினுடைய ஒரு தைரியம். அண்ட் அது எல்லாமே இப்போ நீங்கள் ஃபாரின் கண்ட்ரிஸ் போனோம்னா கவர்மெண்ட் ஆஃபீஸர்ஸ் எல்லாம் ஒரு இடத்துல இருக்கும். லைக் யூகே எல்லா இடத்துலையுமே அப்படிதான். அப்போ மற்றபடி சில கொமர்ஷியல் ஆஃபீஸர்ஸ், கொமர்ஷியல் பிளேசஸ், அந்த ஒரு இடம் போய் இறங்கிட்டு நம்ம எல்லாம் பார்த்துக்கலாம். பட் நம்ம ஊர் வழக்கப்படி குழந்தை பேருக்கு ஒரு தனி ஹாஸ்பிட்டல், இதுக்கு ஒரு தனி ஹாஸ்பிட்டல், அந்த மாதிரி தனித்தனியாக தான் வைக்கப்பட்டிருக்கு. நமக்கு இது யூஸ்ட் ஆயிடுச்சு, பழகி போச்சு. பட் இப்போது சிம்ஸில் ஏற்கனவே இருந்தது இந்த வசதி எல்லாமே. பட் மற்ற விஷயங்களுக்காக தான், எஸ்பெஷலி கார்டியோ டிபார்ட்மெண்ட்டை நான் அதுக்காக தான் முதல்ல வந்து, because doctor Bashi sir மாதிரி ஒருத்தர் இந்த ஹாஸ்பிட்டலுக்கு கிடைத்த பொக்கிஷம், அவர் இந்த ஹாஸ்பிட்டலில் இருக்காருன்னு சொல்லி தான் என்னுடைய உறவினர் சில பேருக்கு அந்த ப்ராப்ளத்துக்காக வந்து மிகப்பெரிய ஒரு வெற்றியான ஒரு, அதாவது சர்ஜரியே இல்லாமல் அவர் ட்ரீட் பண்ணார். ஸோ அப்படி தான் சிம்ஸோட நான் வந்து ரொம்ப நெருக்கமானேன். அப்புறம் எங்கள் வீட்டு குழந்தைங்க பல பேர் அங்கே படிக்க ஆரம்பித்தாங்க, பல பல கோர்சஸ். ஸோ ஒருவித நம்பிக்கை ஏற்பட்டுடுச்சு. அண்ட் வீட்டில் இருந்து ரொம்ப நியரான இடம். எனக்கு ஷூட்டிங் பிளேசஸ் இந்த ஏரியாவில் எங்கேயா இருந்தாலும் ஒரு திடீர் செக்கப், அந்த பக்கம்லாம் நிறைய ஹாஸ்பிட்டல்ஸ் இருக்குதா. ஒரு ஹாஸ்பிட்டலுடைய என்ன சொல்கிறது அட்வர்டைஸ்மெண்ட்டுக்கு இங்கே வரல. என்னை பற்றி உங்களுக்கு தெரியும், நான் அப்படி வர்றதில்லை. பட் சில நட்புங்கிறது என்றைக்குமே நிலைக்கும். அது ரொம்ப முக்கியமான விஷயம் எல்லா இடத்துலையும். ஏன் ரொம்ப சீரியஸாக இருக்கீங்க? நான் சொன்னது கரெக்டாக இல்லையா? ஆ கரெக்டு, சிரிச்சிட்டார். ஓகே. இப்போது அதனால் ஒரு ஹாஸ்பிட்டல்லே கார்டியாலஜி டிபார்ட்மெண்ட், கேஸ்ட்ரோஎன்ட்ராலஜிஸ்ட், எல்லா டிபார்ட்மெண்ட்டும், கண்ணு சம்மந்தப்பட்ட விஷயங்கள், மற்ற இஎன்டி ஆகட்டும், எல்லாமே ஒரு இடத்துல வந்தால் நம்ம வந்து எல்லாமே எல்லாருக்கும் கொஞ்சம் கொஞ்சம் பிரச்சனை இருக்கும். எல்லாம் நிறைய டெஸ்ட் எடுத்துருவாங்களோ, ஊசி போட்டுருவாங்களோ. எனக்கெல்லாம் தான் பண்ணேன். கத்தி எடுத்து காமிச்சா பயம் கிடையாது. நோ நோ நோ, நான் ஊசி எடுத்துகிட்டு வந்தீங்க என்ன ரொம்ப சீக்கிரத்தில் நீங்கள் கவுத்துடலாம். அதுக்கு என் பொண்ணெல்லாம் தான் தைரியம் சொல்கிறது. ஒரு மிரட்டணும், அம்மா ஒரு ஊசி போட சொல்கிறாங்க, சரி போ, நம்ம இதை கூட சொல்லாமல் கொள்ளாமல் ஓடிடலாம், இப்படியே தான். ஸோ இங்கே இருக்கிற சிஇஓ சூரஜ் கூட சிரிச்சிட்டு இருக்காரு, அவருக்கு தெரியும். ஒன்றும் வலிக்காது சேச்சி, ஒன்றும் பிரச்சனை இல்லை சேச்சின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் ஐவியை போட்டார். அது சமீபத்தில் தான் ஒரு கால் ஃப்ராக்சர் தெரியாமே இருந்துச்சு 3 வாரம். இப்போ வந்து நான் 4 நாள் தான் ஆச்சு நான் இங்கேருந்து போய். அதுக்கு ஐவி போட்டோன்னு என் பையன் பக்கத்துல இருந்து எல்லாம் பண்ணான். ஆனால் சதி பண்ணி ஐவி போட வச்சுட்டேன். பட் அதனால் உடனுக்குடன் இந்த அவுட்டோர் போகிறதுக்கு எனக்கு எவ்வளோ வசதியாக போச்சு, எவ்வளோ அசால்ட்டாக நம்ம இருந்திருக்கிறோம். 2 குழந்தைங்களுடைய தாய் நான் அப்படி இருக்கக்கூடாது. நான் என்ன முதல்ல ஒரு சீரியஸாக பார்த்துக்கிட்டாதான் என் குழந்தைங்க நாளைக்கு அவங்களும் அலர்ட் ஆவாங்க. ஒரு பிரச்சனைனா உடனே போய் பார்க்கணும். பார்க்கக்கூடிய இடங்கள் நம்ம கண் நேராக இருக்குது, நம்பிக்கையான டாக்டர்ஸ் இருக்காங்க. ஸோ அது பார்க்கணுங்கிறது அதனால சொல்கிறேன். நீங்கள் யாருமே வந்து சின்ன பிரச்சனைன்னு இருக்காமல் பெரிய பிரச்சனையாக அது வளர்ந்ததுக்கப்புறம், ஏன்னா ஒரு பாக்கா இருந்தால் நம்ம சும்மா சின்னதாக மடியில் வச்சு அப்படியே மூடி வச்சிடலாம். பாக்கு மரம்னா என்ன பண்ணுறது, வெட்ட வேண்டியதாக வரும். ஸோ அந்த மாதிரி வியாதிகளை, நம்மளுடைய வியாதின்னு சொல்லலை, சில சில உடல் உபாதைகளை கேர்லெஸ்ஸாக விடாமல் அந்த ஸ்டார்டிங் டைம்லேயே வாங்க. நம்ம பெரிய பிரச்சனையாக்கிட்டு ஐயோ இவங்க வந்து டெஸ்ட் எடுக்க சொல்கிறாங்களே, இவங்க இப்படி மெடிசன் சாப்பிட சொல்கிறாங்களே நம்ம வருத்தப்படக்கூடாது. ஸோ எனக்கு பொதுவாக தெரிஞ்சது இவ்வளோதான். ஆத்தென்டிக்காக பேசுறது நிறைய டாக்டர்ஸ் உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்காங்க. நான் வழக்கம் போல் ஒரு ஷூட்டிங்லேருந்து ரிக்வஸ்ட் பண்ணி வந்திருக்கேன். இது எல்லாருக்கிட்டையும் மன்னிப்பு கேட்டு நான் இப்போ ஓடி போயிடுவேன்.
என் பொண்ணையும் என்ன சொல்லிடுறேன், தேஜாலட்சுமி. பையன் பேர் ஈஷன் பிரஜாபதி. அஞ்சாவது ஆனுவல் எக்ஸாம் நடக்குது, எம்பிபிஎஸ் ஆனுவல் எக்ஸாம் நடக்குது. அவன் காலையில் கிளம்பிட்டான். இப்போ அவள் வந்து நாளைக்கு உங்களுக்கு அவ அறிமுகம் ஆவான். என்ன ஏதுன்னு கேட்காம நம்ம கூப்பிட்ட உடனே வந்துட்டேன். உங்களெல்லாம் முத முதல்ல சந்திக்கிறேன். கொஞ்சம் அவளுக்கும் கொஞ்சம் நர்வஸ் ஆச்சு கொஞ்சம். ஓகே, பட் இப்போ தைரியம், இனிமேல் உங்களெல்லாம் ஃபேஸ் பண்ணுறதுக்கு தைரியம் வந்துடும். எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். பாப்பா பத்தி திருப்பி பேசிட்டு இருக்கோம். எங்க வந்து எந்த விழால பாப்பா பத்தி சொல்றது? பாப்பா என்னுடைய பொண்ணு சொல்லிட்டேன். அவ வந்து மல்டிநேஷனல் கம்பெனியில் டிகிரி முடிச்சுட்டு வேலை. Thank you, thank you. மோளே.
I request Dr. Sandhya ma'am to felicitate our